அடே வாங்க வாங்க. உங்க உடம்புக்கு என்ன?
எங்க உடம்புக்கு ஒண்ணு இல்ல, உங்க உடம்புக்கு தான் ஆபத்து. நீங்க தான் டாக்டர் சீனிவாசனா?
எஸ். அதுல உங்களுக்கு என்ன டவுட்?
வேலை செஞ்ச மோசடி குழந்தையா இருந்ததுனால உங்களை அரெஸ்ட் பண்றோம்.
சார், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா என் பிரஸ்டீஜ் அஃபெக்ட் ஆயிடும். தயவு பண்ணி என்ன ஹவுஸ் அரெஸ்ட்ல வைங்களேன். உங்களை நான் நல்லா கவனிச்சுக்கிறேன்.
ஆமா, இவர் பெரிய விஐபி, இவருக்கு ஹவுஸ் அரெஸ்ட் கேக்குது. வாயா.
<laughs> வாங்க வாங்க. என்ன விஷயமா வந்தீங்க?
நாங்க மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிறோம்.
உட்கார்ந்து டீ சாப்பிட்டுட்டே பேசலாமே.
நாங்க டீ சாப்பிட வரல. You are under arrest.
அடப்பாவி.
எப்ப பார்த்தாலும் கலகலன்னு சிரிச்சு ஓடியாடி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த பொண்ணு இப்படி உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கும்போது என் மனசே பதறதுமா. நீ பழைய சுமதியா மாறி சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா தான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
என்னால பழைய சுமதியா மாறவே முடியாது.
உன்னை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு பொத்தி பொத்தி வளர்த்தேன். அந்த வேலை உன்னை ஏமாத்திட்டாங்கிறதுக்காக வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காத. சுமதி, நான் சொல்றத கேளுமா. நம்ம மேனேஜர் சிவமணி தம்பியை இப்ப நான் இங்க வர சொல்லியிருக்கேன். நம்மளை பத்தியும் நம்ம குடும்பத்தை பத்தியும் அந்த தம்பிக்கு நல்லா தெரியும். நல்ல குணம், நிறைஞ்ச மனசு. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதாம்மா என் மனசுக்கு சரின்னு படுது. என்ன பாக்குற? இப்படியே இருந்துடலாம்னா நான் விட மாட்டேன். நீ சிவமணி தம்பியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். என்ன சொல்ற?
நான் எடுத்த முடிவு தப்பானதுக்கு அப்புறம் இனிமே நான் சொல்றதுக்கு என்னமா இருக்கு? உங்க விருப்பப்படி நீங்களா பார்த்து எது செஞ்சாலும் சரி.
கோவை மில்லதிபர் காளி என்ன கவுண்ட காதலுக்கு உதவி செய்ய போய் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான்னு பத்திரிகையில கொட்டை எழுத்துல வச்சிருக்காமே, என் மானமே போச்சு. ஆமா, உங்களுக்கு எப்படி?
எனக்கும் லேசா போச்சு. இருந்தாலும் நான் வருத்தப்படல.
ஏன்?
கூடவே ஆஸ்பத்திரி பேரை கொட்டை எழுத்துல போட்டு பப்ளிசிட்டி பண்ணிருக்காங்களே, அதுல நான் ஹாப்பி ஆயிட்டேன்.
பாத்தியா, நம்ம காதலுக்கு தியாகம் பண்றதுக்காக உள்ள வந்திருக்கோம். அவன் உள்ள வந்ததே அவன் ஹாஸ்பிட்டல் பப்ளிசிட்டிக்குன்னு சொல்றான்.
Hello inspector.
Hello mister Sivamani, நல்ல வேளை அந்த வேலங்கிட்ட இருந்து சுமதியை காப்பாத்திட்டீங்க. நீங்க கொடுத்த குழுவை வச்சுதான் இவங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்கிறோம். கூடிய சீக்கிரம் அந்த வேலனையும் அரெஸ்ட் பண்ணிடுவோம்.
வெல், எனக்கு சுமதிக்கு நாளை கல்யாணம். நீங்க கண்டிப்பா வரணும்.
ஓ கண்டிப்பா.
Thank you. இந்த கைதிகளை எல்லாம் உங்க பாதுகாப்புல நாளைக்கு என் கல்யாணத்துக்கு கூட்டு வந்தீங்கன்னா பாவம் ஒருவேளை சாப்பாடாவது கிடைக்கும்.
கொட்டிக்க உங்களை கூப்பிடுறாரோ?
நம்மளத்தாயா.
நான் வரேன்.
அப்ப நம்ம வேலனுடைய கதி என்ன? அதோ கதிதான்.
நாட்டின் ஒருமைப்பாட்டை கட்டிக்காக்க மக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று நேற்று புதுடெல்லியில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் பிரதமர் அறிவித்தார். முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியும் சுமதி இண்டஸ்ட்ரீஸ் நிர்வாக இயக்குநருமான திரு நடேசன் அவர்களை கொலை செய்துவிட்டு தலைமறைவான வேலன் என்கிற சிங்காரவேலனை பற்றி தகவல் கொடுப்பவருக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும் என தமிழ்நாடு காவல்துறை அறிவித்திருக்கிறது. இவரை பற்றி தகவல் தெரிந்தால் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: காவல்துறை கண்காணிப்பாளர், சென்னை 60
யோ சிங்காரவேலையா,
051.
சிங்காரவேலங்க.
என் பேரு சீனிவாசன் தம்பி.
யோ ஒன்னும் இல்லையா, சிங்காரவேலன் ஓடுறாரியா பயங்கரமா.
ஹலோ ஹலோ பிரதர், என்ன தெரியல? அன்னைக்கு போலீஸ் என்ன துரத்தும் போது நீங்க வந்து காப்பாத்துறீங்களே, இன்னைக்கு போலீஸ் உங்களை துரத்தும் போது காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. வாங்க பிரதர், ப்ளீஸ் கம்.
இல்ல, நான்
வாங்க, போகும்போது பேசிட்டே போலாம். ப்ளீஸ் ஏறுங்க, ஏறுங்க. என்ன அப்படி பாக்குற?
என்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு சுமதியோட இடத்துக்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க. எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற? நான் இருக்கேன்ல. முதல்ல உள்ள போலாம், இன்னும் கூட நிறைய விஷயம் புரியும். வா. என்ன அப்படி பாக்குற? என்னடா சுமதி இண்டஸ்ட்ரீஸ்ல கள்ள நோட்டு அடிக்கிறாங்கன்னு பாக்குறியா? இதுக்கெல்லாம் பாஸ் யார் தெரியுமா? Sumathi industries general manager sincere Sivamani தான்.
அட பாவிங்களா, இது உங்களை நம்பி ஃபேக்டரி ஒப்படைச்ச சுமதிக்கு மட்டும் துரோகம் இல்ல, இது தேச துரோகம் தான்.
ஆட, இதே இடத்துலதான் இதே மாதிரிதான் அந்த ஐஜி கூட உணர்ச்சி வசப்பட்டாரு. உடனே எங்க பாஸ் அவனை தீர்த்து கட்ட சொல்லிட்டாரு.
ஐஜி நடேசன
கொலை பண்ணது நாங்க தான். நாங்க நோட் அடிக்கிறத பாத்துட்டாரு. விட்டுருவோமா? உடனே தீர்த்து கட்ட சொல்லிட்டாரு சிவமணி சாரு.
எங்க இருக்காங்க சிவமணி?
அவனை தீர்த்து கட்டுங்கடா. பாஸ், நீங்க சொன்ன மாதிரியே அந்த வேலை நம்ம எடுத்து கூட்டு வந்துட்டேன்.
மடையா, இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை ஊர்வலம் நடக்க போகுது. நான் மாப்பிள்ளையா ஊர்வலத்துல கலந்துக்கணும். இந்த நேரத்துல போய் இதெல்லாம் கட்டிட்டு ஐஜி எப்படி தீர்த்து கட்டினீங்களோ அதே மாதிரி வேலை நீ தீர்த்து கட்டிடு.
Boss boss, happy married life.
முட்டாள், விஷ் பண்ற நேரமா இது? வெயிடா போட.
சுமதி, என்னம்மா இது? மாப்பிள்ளை ஒருவளை வந்துகிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு இங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியே. பாக்குறவங்க தான் தப்பா நினைக்க போறாங்க. எந்திரிச்சு ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆகுமா? எந்திரி.
ஓம் துருவந்தே ராஜா வருணோ துருவந்தேஜோ பிரகஸ்பதிகி துருவந்த இந்திர சாங்கிரண யாத்திரையாம் துருவாம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே. கட்டிமேளம் கட்டிமேளம்.
யோ கெட்டிமா, என்னையாச்சு?
குச்சியை பிடிங்கிட்டாருங்க இவரு.
குச்சிய புடுங்கிட்டாரா? யாரு?
நான் தான். இதை விட பெரிய குச்சியோட போலீஸ்காரங்க வந்திருக்காங்க, அங்க பாருங்க.
பதறாதீங்க, உட்காருங்க. சிவமணி, நீ எங்க கிட்ட இருந்து தப்ப முடியாது. நீ கள்ள நோட்டு அடிச்சு சொசைட்டியை ஏமாத்தினதும் இந்த பெண்ணுடைய ஃபேக்டரியை மிஸ்யூஸ் பண்ணதும் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
மரியாதையா சரண்டர் ஆயிரு.
அது மட்டுமல்ல, ரிட்டையர்ட் ஐஜி மிஸ்டர் நடேசன் நீ தான் கொலை செஞ்சேங்கிற உண்மை எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
அட பாவி, உன்னை போய் நல்லவன் நினைச்சேனே.
அம்மா,
வேலா, வேலா, உனக்கு ஒண்ணு ஆகலையப்பா?
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, பதறாதீங்க.
மிஸ்டர் வேலன், உங்களுக்கு நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அம்மா, உங்க வேலன் இல்லைன்னா இவ்வளவு பெரிய கொள்ள கூட்டத்தை எங்களால் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அவராலதான் இந்த பொண்ணுடைய வாழ்க்கையே காப்பாற்றப்பட்டிருக்கு. Well done mister Velan.
Thank you sir. But 1 minute. என்ன போலீஸ் தேடுற அளவுக்கு இவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்டி வச்ச அதி முக்கியமான வில்லன் சார் இவன், சின்சியர் சிவமணி. இவனை ரெண்டு அடியாவது அடிக்கலன்னா நல்லா இருக்குமா சார்? யோசிக்காதீங்க, நல்லாவே இருக்காது. So with your permission.
Vela, Vela, நீ மெட்ராஸுக்கு வந்து பட்ட கஷ்டமெல்லாம் போதுப்பா. ஏதோ நம்ம ரெண்டு குடும்பம் ஒன்னா சேரணும்னு ஆசைப்பட்டுதான் உன்னை அனுப்பிச்சு வச்சேன். வந்ததுக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கையாவது காப்பாத்த முடிஞ்சதே, அதுவே போதும். வா, நம்ம ஊருக்கே போயிடலாம்.
I love you. I love you. Velan, என்னை விட்டு போயிடாதீங்க. உங்களை பத்தி புரிஞ்சுக்காம நான் ஏதேதோ தப்பா பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. அத்தை, நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க அத்தை. எங்களை நீங்க தான் சேர்த்து வைக்கணும்.
எழுந்துருமா.
அப்புறம் என்ன? கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
சார், குச்சியை கொடுங்க சார்.
ஓ, குச்சி இல்லாம இருக்கே வர்றீங்க.
இங்க இருக்கு.
வெக்கம் வெக்கம். கட்டிக்கோ.
இப்பதான் என் மனசு நிறைஞ்சு இருக்கு. சுமதி, இனிமே இந்த குடும்ப பொறுப்பை நீ ஏத்துக்கிட்டு இந்த விளக்கேத்து வையுமா.
கள்ள கேட்டியா அம்மா சொன்னத? இப்பதான் அவங்க மனசு நிறைஞ்சிருக்கான். அவங்க மனசு நிறைஞ்ச மாதிரியே பிள்ளைங்களை நிறைய பெத்து இந்த வீட்டெல்லாம் நிரப்பிருப்பா. அதான் எங்களோட ஆசை. என்னங்கடா
சும்மாடா, அது வெக்கப்படுது, அப்புறம் எனக்கு இடைஞ்சல் ஆயிடும்.
வெக்கமுடா?
டேய் என்னங்கடா இது?
வெக்கத்துக்கு எக்கோ.
சுமதி, வேலன் உன் கையில ஒப்படைக்கிறேம்மா. அவன் ஒன்னும் தெரியாத குழந்தை மாதிரி. இனிமே அவனை கண் கலங்காம பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்புமா.
ஆமாம்மா, பெரிய பொறுப்பு உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இவனை ரூமுக்குள்ள விட்டு வெங்காயம் மட்டும் உரிக்க சொல்லிடாத, கண் கலங்கிடுவான்.
பார்வதி அம்மா, விளக்கேத்துறதோட உங்க கடமை முடிஞ்சிருச்சு. கட்டில போட்ட ரூமுக்கு கொண்டு போய் என் பொண்ணை பத்திரமா சேர்க்கிற வரைக்கும் என் கடமை முடியல. எங்க இருக்கு ரூம்?
அப்படியே நேர போய் லெப்ட்ல திரும்பி மேல ஏறினா அந்த பூவெல்லாம் தொங்க விட்டு ஒரு
அவசரத்தை பாரு.
அறையாதடா.
இல்லம்மா, ரூம் தெரியாம வேற எங்கேயாவது போயிட்டாங்கன்னா அப்புறம் நாள்ல காத்து கிடக்கணும். இருக்க வர வர வர
அம்மா, உங்க பையன் முழுசா திரும்பி வந்துருவாம்மா.
போங்கப்பா.
ஜாக்கிரதை.
டேய், அவன் என்ன ஜல்லிக்கட்டு காட்ட போறான்?
ஐயா.
அது உங்க கருவாட்டு மண்டை என்ன எதிர்த்தாத்து?
வா, வெக்கலாம் அப்புறம் பட்டுக்கலாம் வா. ஐயோ, இப்ப பாலா முக்கியம். நான் கிராமத்திலே பிறந்தவன், கறந்து டைரக்டா குடிச்சிருக்கேன். தாலி என்ன எத்தனை பவுனு இதெல்லாம் பார்க்க வேணாமா? மல்லிகைப்பூ வாசனை. ஏய் ஏய், என்னாச்சு உனக்கு? வரசமா பாட்டெல்லாம் பாடிட்டு இப்ப வந்து வைக்கப்படுற?
ஐயோ, என்னங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு
பேசிக்கிட்டு இருக்கிறதா? இங்க வந்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? அப்புறமா பேசிக்கலாம். சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதே, என்னுடைய ஆளு இடைஞ்சல் பண்ணாதே.